வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதம்பா. ஸோ 3ஆம் தேதி ரிசல்ட்டு 650 அப்படின்ட்டு ரிசல்ட்டு. ஸோ 650க்கு ஃபுல்லாகவே நமக்கு கொடுத்தது பவரில் வந்துருச்சும்பா. ஸோ போர்டு கணிப்புலையும் பவரில் தான் வந்திருக்கு. ஸோ வந்து நம்ம எடுத்தது வந்து டேரெக்டாக பாஸ் ஆனால் ஆல் போர்டில் 0 அப்படின்ட்டு பாஸ் ஆகிருக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா 4 நம்பர்ஸில் 100 அப்படின்ட்டு கொடுத்தோம். ஸோ 100ங்கிறது அப்படியே பவரில் வந்துருச்சு, 650 வந்துருச்சு. ஸோ ரிசல்ட்டு 650. ஸோ நம்ம 58 கொடுத்துருக்கோம். ஸோ கணிப்பில் மிஸ் ஆயிடுச்சும்பா. ஸோ நம்ம வந்து 2ஆம் தேதி ஒரு ஃபுல் வெற்றி கொடுத்தோம் பார்த்துருப்பீங்க. ஸோ 2ஆம் தேதி 290 அப்படின்ட்டு ஒரு மாதம் நீங்கள் தெரிக்க விட்ருக்கோம். ஸோ 2ஆம் தேதி. ஸோ 3ஆம் தேதி வெற்றி மிஸ் ஆயிடுச்சு. ஸோ வாங்க 4ஆம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கணிப்பு பார்க்கலாம். கேஎல் 4/6/2025க்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நம்பர்கள் 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎல்கான லாஸ்ட் டைம் 2:50 வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. இது மாதிரி வெற்றி போனால் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க, கேரண்டி இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி நம்பா. ஸோ நம்பிக்கையான நண்பர் உங்கள்கிட்ட தொடர்ந்து புக்கிங் பண்ணிக்கலாம். 82 48 22 88 18. ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு தொடர்ந்து புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஓகேம்பா. ஸோ வாங்கம்பா கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ ஏ போர்டில் 5 0 2 அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் 1 2 3 அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் 3 8 2 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ 5 வச்சு ட்ரை பண்ணியிருக்கோம்பா. ட்ரை பண்ணதில் 513, 523, 528, 532, 539, 529 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ இது 2 நம்பர் சப்போர்ட் நம்பராக எடுத்துருக்கோம்பா. ஸோ ஆல் போர்டு 2 3 அப்படின்னு கெஸ் பண்ணியிருக்கோம். ஸோ உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கப்பா. ஓகேம்பா. ஸோ 4 நம்பர்ஸில் என்ன கிடைக்குதுன்னு பார்த்துருவோம். ஸோ இதில் 802, 469, 128. ஸோ 128க்கெலாம் ஒரு அருமையான வாய்ப்பும்பா. ஸோ 128 500 அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ இதில் ஏபி 80 46 12 50 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏபி ஏசியில் 82 49 18 50 அப்படின்னு எடுத்துருக்கோம்பா. ஓகேம்பா. ஸோ பாக்ஸில் ஸோ ட்ரை பண்ண முடியாது. 213 அப்படின்ட்டு பாக்ஸாக ட்ரை பண்ணி பார்க்கலாம்பா. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க நண்பர்கள் எடுத்துக்கோம்பா. ஸோ இதை பாக்ஸாக ட்ரை பண்ண முடியலைன்னா 213 ஒரு சிங்கிள் நம்பராகவும், ஸோ 132 ட்ரை பண்ணி பார்க்கலாம்பா. ஸோ ரெண்டு நம்பரை. ஓகேம்பா. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். பாய், சியோ.